இளநரையால் அதிகமாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதாவது ஒரு பதிமூணு வயசில் பதினஞ்சு வயசில் வெள்ளை முடி வந்துருச்சு. அந்த வெள்ளை முடிக்கு ஒரு சூப்பரான மாற்றம் கொடுக்கணும். ஹெர்பல்னு சொல்லிட்டு விற்கக்கூடிய அந்த herbal hair dye வாங்கி யூஸ் பண்ணுறதை முதல்ல நிப்பாட்டுங்க. எந்த ஒரு herbal hair dye பதினஞ்சுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்குள்ளே கருப்பு ஆக்குதோ அதில் நிச்சயமாக வந்து பிபிடி ஆட் பண்ணியிருக்காங்க. அமோனியா ஆட் பண்ணிருக்காங்கன்னு நான் சொல்ல வரல, பட் பிபிடி ஆட் பண்ணியிருக்காங்க. இருக்கிற கெமிக்கல்லே பிபிடி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்டான கெமிக்கல். அதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக முடி வந்து கருப்பாக மாறும். ஆனால் இருக்கிற கருப்பு முடியும் வெள்ளை முடியாக மாற ஆரம்பிச்சிரும். அதை ரிவர்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால நான் சொல்கிற டிப்ஸை ஒரு ரெண்டு மாதமாச்சும் அட்லீஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஹெர்பல் black hair oil, கரும்பூலா, கருவேப்பிலை, நெல்லிக்காய் இந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து தயாரிச்சது. வாரத்தில் மூணு முறை பயன்படுத்துங்க. அதே மாதிரி பிளாக் ஹேர் பேக், இது இன்ஸ்டன்ட் hair dye அந்த மாதிரிலாம் கிடையாது. சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர் நார்மல் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக நம்மளுடைய பிளாக் ஹேர் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிட்டு தலையில் அப்ளை பண்ணிட்டு ஷியக்காவோ ஷாம்புவோ போட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சிடலாம். இதை போட்ட உடனே வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாறாது. தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது முடியோட வேர்க்கால்கள்லேருந்து வரக்கூடிய அந்த முடி வந்து படிப்படியாக கருமை நிறமாக மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக இன்டேக் வந்து எடுத்துக்கணும். அதாவது நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லியுமே நீங்கள் குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும் கிடையாது. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ குடிக்கலாம், நைட்டில் மட்டும் குடிக்காதீங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிடுங்க. நல்ல ஹை புரோட்டீன் உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துங்க. தண்ணீர் நிறைய குடிங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்து தெரியும்.